உலகத்திலேயேம்மா, உலகத்திலேயே நீங்கள் இதில் தெளிவாக போடுங்க, உலகத்திலேயே மக்கள் எங்கெங்கு பரவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் அரசியல் இருக்கும், அரசியல் தலைவர்கள் இருப்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் தமிழ் கட்சி, அதனுடைய தலைவராக இருக்கிற எண்ணுயிரனன் சீமானைப் போல ஒருவரையும் பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களே, பொதுக்குழு நடக்கும், அங்கே வந்து ஒயின் ஷாப்பு திறந்து அவனும் ஃபுல்லாக ஆப்லாம் அடிச்சுக்கிட்டு இருப்பான். பொதுக்கூட்டம் நடக்கும், திருச்சியில் பொதுக்கூட்டம் நடந்தது. அது மாத்திரம் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது இருக்கா பார்த்தீங்களா? அன் அதாவது சொல்கிறான், விந்துதிப்பது போல் வந்துதிக்கும் தலைவன் எவ்வழியோ அவ்வழி தொண்டன். நடக்குதா இல்லை? வேணா வேணா நீங்கள் பாருங்கள், பார்த்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர், ஏதாவது கலந்துனா சொல்லுங்கள், அண்ணன் இது மாதிரி சொல்லுங்கள். வந்தால் தீர்மானத்தை படித்தாங்க. நாளை எதிர்காலத்தில் நாம் தமிழ் கட்சி இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறதுன்னு விளக்குனாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றி படித்து விட்டு எல்லாம் போயிட்டாங்க. இந்த மாதிரி தூய்மையான அப்பழுக்கற்ற மக்கள் நலனை பற்றியே பாதுகாப்பாக பேசுகிற ஒரு கட்சி நீங்கள் பார்த்துக்கொண்டா? ஏம்மா, ஈரோட்டு இடைத்தேர்தலில் பதினஞ்சு நாள் அண்ணன் இருந்தேன். ஒரு மதுபான பாட்டில் அல்லது எவனுடைய தொகையாவது ஒரு பத்து ரூபா அல்லது யாராவது ஒரு கைபேசியை காணவில்லைன்னு ஏதாவது வந்துதா, நீங்கள் அந்த மாதிரி உட்காந்துட்டீங்கன்னா எல்லா வீட்டு கைபேசியும் இவன் கைபேசி அவன் திருட்டு இருப்பான், அவன் கைபேசி இவன் திருட்டு இருப்பான். ஏன்னா மொத்தமாக திருட்டு பசங்க தானே. அதனால் இது சாதாரண பொதுக்குழு அல்ல. நீங்கள் பார்த்தீங்களே, அதாவது தமிழ்நாட்டில் மாசு, அதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் பேசுனாங்களா? விவசாய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கிறது, அதை எப்படி காப்பாற்றணும் இவன்லாம் பேசுவானா? ஜல்லிக்கட்டு தம்பி, நீ முதலமைச்சர், ரைட்டு, அதற்கான வேலையை உனக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்ல. ஜல்லிக்கட்டில் மாடுபிடி வீரர்கள் எத்தனையோ பேர் இறந்துருப்பான், மாவீரர் ஆகியிருப்பான், அங்கே வந்து பதக்கம் வாங்கியிருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான். அவனை சொன்னால் அவன் பேரை வச்சா பரவாயில்ல, அதுலேயும் போய் கலைஞர் பேரை வைக்கிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்பி தேர்தல், அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தல், அதற்கான வேலையை அண்ணன் முடுக்கி விட்டிருக்கிறார். என்ன, அதற்கான வேலையை அண்ணன் முடுக்கி விட்டிருக்கிறார். சிறப்பாக தம்பி மனநிறைவோடு போகிறாங்க. எதை அதாவது இந்த க நான் போயிருக்கிறேம்மா, நிறைய செயற்குழு பொதுக்குழு போயிருக்கிறேன். இந்த மனநிறைவு.
அதாவது தாய்கிட்ட பால் அருந்தியது போல ஒரு மனமகிழ்ச்சி. அப்படி தான் ஒவ்வொரு தம்பியும் போயிடுறான். நீங்கள் போகும்போது என்ன எங்கள் சாஞ்சி கிடப்பானுங்க, எங்கள் தம்பி எங்கள் சாஞ்சி கிடப்பாரு பாரு, போகும்போதே கோட்டரை வாங்கி கொடுத்து இது வேனில் ஏற்றி சாச்சி விட்ருவீங்க. எங்கள் தம்பி அப்படி இல்லை, எல்லாம் வந்தால் சிறப்பாக போய் சேருவோம். தெரியுதுங்களா? இந்த பொதுக்குழு மக்களை ஒன்று திரட்டுவதற்கு, தேர்தலை சந்தித்து மக்களிடத்திலே லட்சியத்தை கொள்கையை சொல்லி, கோடி இல்லை கொள்கை, லட்சம் இல்லை லட்சியம் சொல்லி எங்களுக்கு வாக்கு தாருங்கள், இந்த மண்ணை நாங்கள் வசந்தமாக மாற்றுகிறோம் என்று மக்களிடத்தை சந்திப்பதற்கு சந்திக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி அண்ணன் முடித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வெல்லும், அதை நாளைய உலகம் சொல்லும்.
பொதுக்குழு நடந்துட்டு இருக்கும் பொழுதே சமூக வலைத்தளங்களில் நம்மளுடைய எதிர்கட்சி வட்டாரங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாரிசு அரசியல் பற்றி பேசின திரு சீமான் வந்து இன்னைக்கு எல்லா நிகழ்ச்சிக்குமே வந்து அவருடைய மனைவியை வந்து அழைச்சிட்டு வராரு. அந்த வெள்ள நிவாரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருடைய மகனை வந்து அழைச்சிட்டு வந்திருந்தார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்துட்டு அடுத்த பிரேமலதா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த் பிரேமலதா அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
மா அதாவது வந்து மனைவி, இப்போ நான் போகிறேம்மா ஒரு இடத்துக்கு, இப்போ ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், என் மனைவியை நான் கூட அழைச்சி போய் என்ன தவறு இருக்குது? என் மனைவிமா நான் நான் போகிற இடத்துல எனக்கு விக்கிக்கிச்சு, ஒரு தாகம், அவங்க தான் தண்ணி கொடுக்கணும், என்ன காவந்து பண்ணணும், எனக்கு பாதுகாப்பாக அவங்கள ஆட்சி வரும். என்னை மனிதநேயமிக்க மனிதனாக என்னை வளர், அதாவது முதல்ல தக தாயை சொல்லுவாங்க, அப்புறம் தான் மனைவியை சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஒன்று தான். தாய் தாய் இருக்கிற வரை எனக்கு வந்து அந்த இருபது வயசு வரை என் தாய் என்னை வளர்க்கிறார், உணவு கொடுக்கிறா, உணவு ஊட்டுறா, பாசம் காட்டுறா. அதற்கு பிறகு என் தாய்க்கு பிறகு தாரம். அதை அண்ணன் சிறப்பாக செயல்படுறாரு. அதை போய் வந்து வேற மாதிரி முடிச்சு போடக்கூடாது. உங்கள் அப்பா மாதிரி அதாவது கட்டிக்கிட்டது ஒன்று, வச்சுக்கிட்டது ஒன்று, அதுக்கு மனைவி, இதுக்கு துணைவின்னு சொல்லிட்டு அங்கே நாலஞ்சு புள்ள, இங்கே ஒரு பதினாறு புள்ள கிடையாது. ஒரே மனைவி, நல்ல ஒழுக்கம் உள்ள மனிதன். இதை வந்து தப்பாக வர்ணிச்சிங்கன்னா நாங்கள் வேற மாதிரி பேசுவோம். தயவு செய்து அதுக்குள்ளே போகாதீங்க, நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இல்லை உங்கள் படத்தெல்லாம் எடுத்தால் நூறு நாள் தாண்டி ஓடும். அதனால் எங்களை வந்து கற்பனை கதையெல்லாம் எங்கள்கிட்ட கட்டாதீங்க. எங்கள் அண்ணி வந்து எங்கள் அண்ணன் கூட இருப்பாங்க. எங்கள் அண்ணன் வேறு நோக்கத்துக்காக ஆட்சி வரல. ஏன்னா உங்களை மாதிரி வந்து ஊருக்கு ஒரு புள்ளி அனுப்பி பட்டாபிஷ் கூட வரல. மதுரைன்னா இன்னார், திருவாரூர்னா இன்னாரு, சென்னைனா அப்படிலாம். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பிள்ளைய அழைச்சி போனான்னா தன்னை போல் வந்து நீ வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கிற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொண்டு எங்கள் அண்ணன் அழைச்சி போகிறாரு, எங்கள் அண்ணி அழைச்சி போகிறாரு.
அப்படிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்திருப்பாங்க திரு மு க ஸ்டாலினையும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும்.
யாரு அப்படி இல்லையே, நீங்கள் ஐடியா பண்ண போய் நான் சொல்கிறேன், நீங்கள் ஐடியா பத்தாண்டு காலம் எங்கள் அண்ணன் வந்து களத்தில் நிற்கிறாருன்னா என்னைக்கு திருமணம் செஞ்சாரோ அன்னையிலேருந்து களத்தில் நிற்கிறாங்க. நல்லது கெட்டது வாழ்வு, அதாவது மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லா நாட்களிலும் கூட எங்கள் அண்ணி நிற்கிறாங்க. அதனால வந்து எங்கள் அண்ணன் ஆட்சி வர மனைவி ஆட்சி தப்பாடா, இதெல்லாம் ஒரு காரணமாடா? உங்களை மாதிரி வந்து ஊருக்கு ஒரு பிள்ளை வளர்த்து விட்டு பட்டாபிஷேகம் சூட்டாக வச்சுனாங்க சொல்லு பாப்போம். இன்னும் ஒருத்தன் சொல்கிறேன், இன்ப நிதியும் நான் வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டேன்னா நான் பிறந்த பாக்கியத்தை அடைஞ்சிருவேன்னு சொல்கிறேன். அது மாதிரி நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எங்கள் அண்ணி எங்கள் அண்ணனுடைய மனைவி நிழல் போல எங்கள் அண்ணனை தொடர்ந்து கொண்டிருப்பார். ஏன்னா இதை நீங்கள் வந்து வேற மாதிரி பேசுனீங்கன்னா நான் தயாராக இருக்கிறேன், வேற மாதிரி பேசுவேன். நான் பார்ப்பேன், ஒரு வாரம் பார்ப்பேன். நீங்கள் ஏதாவது வேற மாதிரி பேசுனீங்க எனக்கும் பேச தெரியும், நான் வேற வேற மாதிரி பேசுவேன்.
குறிப்பாக யார் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறா? இம்மீடியட்டாக இந்த பொதுக்குழு நடந்துட்டு இருக்கும் பொழுதே இந்த விமர்சனம் வருவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்சியிலிருந்து வெளியில போன திரு ராஜீவ்காந்தி அவர் வந்து அவருடைய சமூக வலைத்தளங்களில் இதை பதிவிட்டு இருக்கிறார்.
தம்பிக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நீ போ பொழைச்சிக்க. நான் தம்பிக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் தம்பியோட வந்து நானும் தம்பியும் வந்து கட்சி வளராதப்போ வந்து தெரு தெருவாக போனவங்க. எல்லாரும் பேசுவாங்க தம்பி, நான் இதுவரை பேசினது தம்பியை. தம்பி நாகரிகமாக நடந்துக்கணும். நான் அன்போடு சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். நான் வந்து அண்ணன் உனக்கு தெரியும், நான் எந்த அளவுக்கு கீழே இறங்கி அடிப்பேன்னு உனக்கு தெரியும். ஏன்னா இந்த இலக்கணம் இலக்கியம் தொல்காப்பியம் புறநானூறு அகநானூறு அண்ணன் பேச மாட்டேன் முரசு, நீ பார்த்துருக்குற. நீ எல்லாத்துக்கும் கதை கட்டினா நான் கட்டுவேன். நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சி பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? நீ யார்? நீ முதல்ல திமுகவில் இருக்கிறீங்கள, அந்த கட்சியுடைய வளர்ச்சிக்கு பாடுபடு. அந்த கட்சியில் இருக்கிற அந்த அந்த கட்சி ஆட்சியில் இருக்க மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு எடுத்து சொல்லு. அதை விட்டுட்டு வந்து சி நீ இல்லை, எல்லாரும் சீமான அண்ணனை பற்றி பேசுகிறான், ஆனால் நீ பேசாத தயவு செய்து. ஏ ஏன்னா நீலாம் வந்து அப்புறம் வேற மாதிரி நான் சொல்கிற மாதிரி வரும். என்ன, எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது, பத்தாண்டு காலமாக இங்கே இருக்கிறேன். ஏ நான் எதுக்காகவும் இல்லை, என் பிள்ளைங்கள்லாம் வந்து ஓரளவு பட்டத்தை படி படிப்புலாம் படிச்சுட்டாங்க. நீ வந்து நீ கருணாநிதியை பற்றி பேசு, அவங்க அப்பா முத்துவேலரை பற்றி பேசு, ஸ்டாலினை பற்றி பேசு, உதயநிதி தம்பி ஸ்டாலினை பற்றி பேசு, இன்பநிதியை பற்றி பேசு, கனிமொழியை பற்றி பேசு. எங்கள் அண்ணனை கீழ்த்தரமாக பேசாத. நான் உனக்கு வந்து இது வந்து முதல்ல முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன் தம்பி, நான் அழகாக சொல்கிறேன், நீ போய் வளர்ந்துக்க.
கலைஞர் அதாவது ஸ்டாலினுடைய பதவி கூட எடுத்துக்க, அவன் உதயநிதிக்கு கொடுக்குற இப்போ தம்பி உதயநிதிக்கு கொடுக்குற பதவி கூட பிடிங்கிக்க, நாங்கள் எதுக்கும் வரல. ஆனால் எங்களுடைய தியாக உணர்வை, எங்களுடைய தமிழ் தேசிய உண்மையான அரசியலை பற்றி பேசாத. நான் உனக்கு வந்து இதை வந்து கோரிக்கையாக வைக்கிறேன். இல்லை நான் இல்லை, எல்லாரும் பேசுவாங்க. நீ பெரிய அறிவாளியாக இருந்தால், புத்திசாலியாக இருந்தால், நீ சட்டம் படிச்சிருக்கிற, என்ன அதை ஒழுக்கமாக காவுந்து பண்ண பார்த்துக்க தம்பி ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்திக்கு அன்போடு சொல்கிறேன், நீ வளர்ந்துக்க, கஞ்சி குடிச்சிக்க, ஆனால் இங்கே வராத. நாங்கள் ஒரு நோக்கத்திற்காக இந்த மண்ணிலே தமிழ் தேசிய அரசியலை எப்படியாவது வென்றெடுக்க வேண்டும் என்கிற லட்சிய போராட்டத்தில் ஒவ்வொருவரும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறான். நீ அப்படி இல்லை, இங்கே இருக்கும்போது என்ன பேண்ட் சட்டை போடுறேன்னு தெரியும். நாம் தமிழ் கட்சியில் வருகிற போது நீ எந்த பேண்ட் சட்டை போட்டு வந்த, எந்த வேட்டி கட்டுறன்னு தெரியும். இன்னைக்கு நீ போட்டிருக்க சட்டை எவ்வளவு, நீ கட்டுற வேட்டி எவ்வளவு, நீ போகிற கார் எவ்வளவுன்னு என் அண்ணனுக்கு தெரியும். அதெல்லாம் சொகுசாக வாழ்ந்துக்க, நான் குறை சொல்ல. ஆனால் என்னுயிர் அண்ணன் சீமானை பற்றி பேசுவதற்கு உனக்கு ஒரு சதவீதம் கூட உரிமை இல்லை. அதை மட்டும் புரிந்து கொண்டு எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், கருத்தியலை கருத்தியலாக மோத வேண்டும் என்கிற அடிப்படையில் பேசுன்னு தம்பிக்கு நான் அறிவுரை சொல்றேன். தம்பி மறுபடியும் மீறினா நான் இறங்கி அடிப்பேன்னு தம்பிக்கு தெரியும்.